இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Hi, hello, வணக்கம் and welcome to kalakkalcinemavideos. இன்னைக்கு சினிமா நியூஸ்ல ரெண்டு சூப்பர் டூப்பர் எக்ஸ்க்ளூசிவான நியூஸ் பார்க்க போறோம்.
தலையோட Nerkonda Paarvaiக்கான அந்த வேலைப்பாடுகள்லாம் பயங்கர ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் பிஸ்னஸ், இன்னொரு பக்கம் தியேட்டர் கவர், இது மாதிரி நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா thala sixty, அதுவும் வினோத்தோ தான் இயக்குறாரு.
ஆமா,
அண்ட் வந்து boney kapoor தான் ப்ரொடியூஸ் பண்ணுறாரு, எல்லாரும் தெரிஞ்சிருக்கும்.
சின்ன கேப்புக்கு அப்புறம் படத்தோட படப்பிடிப்பு வந்து ஆரம்பிக்க போறாங்க இல்லையா? ஸோ இந்த கேப்புக்கு நடுவில் ஃபோட்டோஸ் வெளியா இருக்கு இல்லையா?
ஆமாம், ஹோட்டலில் போய் ஸ்டே பண்ணி கொஞ்சம் சில் அவுட் பண்ணிட்டு வரலாமேன்னு சொல்லி ஹோட்டலில் போயிருக்காங்க. ரசிகர்லாம் ஒரு ஃபோட்டோ கேட்டிருக்காங்க, ஃபோட்டோவும் கொடுத்துருக்காரு. தலையோட கெட்டப் இப்படி இருக்கணும் ஆவலாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம் இல்லையா, அடுத்த படத்தில் எந்த கெட்டப்.
அதே கெட்டப் தான் போட்டிருக்காரு, அதே சால்ட் அண்ட் பெப்பர் தான். ஸோ எல்லாரும் என்ன எதிர்பார்த்தாங்கன்னா கொஞ்சம் யங்கான தலை வருவாங்கன்னு சொல்லி எதிர்பார்த்துருக்காங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அதே தலை தான். ஆனால் தலை நீங்கள் வந்தால் மட்டும் போதும்.
ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் படம் ஷூட் ஷார்ட்டே ஆகலை, அதுக்குள்ளே நீங்கள் ஏன் அவசரப்படுறீங்கன்னு சொல்லிட்டு ரசிகர்லாம் கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்லி அவங்க இன்னொரு பக்கம் பேசிகிட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், பொறுத்தவர் பூமி ஆழ்வார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நெக்ஸ்ட் நியூஸ் போயிடலாம்.
ம் ம்
ஸோ உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? Thalapathy sixty three and Nerkonda Paarvai Thala sixty nine ரெண்டு போஸ்டையுமே வந்து பண்ணது ஒரே ஒருத்தர் தான்.
yes, Thalapathy sixty three and Thala fifty nine.
அதுக்கு ஒரு பெரிய மனசு வரணும்ல.
ஆமாம்.
ஏன் தெரியுமா? அது ஒரு பக்கம் தலை ஃபேன்ஸையும் பூர்த்தி பண்ணும், தளபதி ஃபேன்ஸையும் பூர்த்தி பண்ணும், ஆடியன்ஸையும் பூர்த்தி பண்ணும், ஜென்ரல் ஆடியன்ஸையும் பூர்த்தி பண்ணும், ப்ரொடியூசரையும் பூர்த்தி பண்ணும், அவங்களையும் பூர்த்தி பண்ணும்.
ம்
பர்ஃபெக்டாக எந்த பக்கமும் குறை நிறைய இல்லாமல் கரெக்டாக பண்ணியிருக்காரு.
எஸ்.
ஆனால் வந்து மக்கள் வந்து இவ்வளோ வந்து டீகோடிங்லாம் பண்ணாங்க போஸ்டரில், இது அப்படி இருக்கு இது இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
ம்
ஆனால் அவரு இப்போ நான் அவர் வாயில சொல்லியிருக்காரு, நம்ம பார்க்க தவறிய விஷயம்.
ஆமாம், என்ன அப்படின்னா ஒரு சூப்பரான விஷயம். ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் தான் ரொம்ப சிம்பிளாக தான் இருந்தது, அதுவும் சிம்பிளாக ரிலீஸ் பண்ணிட்டாங்க.
ம் ஆமாம்
ஆனால் ஃபேன்ஸ் மத்தியில் பயங்கரமாக கொண்டாடினாங்க இல்லையா. ஃபர்ஸ்ட் லுக்கில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூணு பேருமே அந்த கூண்டுக்குள்ளே நிற்பாங்க, தலை மட்டும் வெளியில் இந்த பக்கம் நிற்பாங்க.
ஆமாம் ஆமாம்
ஸோ அதுலேருந்து என்னென்னா அவங்க மூணு பேர் வந்து சட்டத்துக்குள்ளே இருக்காங்களா, இது வந்து சட்டத்துக்கு அப்பாற்பட்டவர் அப்படின்ற ஒரு பொருள் அப்படின்றத அவரே சொல்லியிருக்காரு.
ம் ஆமாம்
ஏன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், பிகில் படத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய டீகோடிங் பண்ணாங்க ரசிகர்களே.
ஆமாம்
அந்த மாதிரி என்ன இதில் வந்து யாருமே டீகோடிங் பண்ணல அப்படின்ற ஒரு சின்ன வருத்தம் இருந்தாலும் கூட இதுதான் விளக்கம் அப்படின்னு அவரே ஓப்பனாக சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி வந்து இந்த போஸ்டருக்குள்ளே இவ்வளோ விஷயங்கள் ஒளிச்சு வைக்கிறாங்களே, இந்த போஸ்டர் டிசைனருக்குலாம் பெரிய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம் நம்ம டீம் சார்பாக.
ஆமாம், because வந்து அவங்கள எல்லாரும் ஒரு போஸ்டர், ஐ மீன் டக்குன்னு ஒரு ஃபோட்டோ அண்ட் டிசைன் தானே அப்படின்னு வச்சுக்கிட்டு, that is not a photo and design. அந்த ஃபுல் ஸ்டோரியும் வந்து ஒரு சின்ன மயமாக காமிக்கிறது ஒரு பெரிய விஷயம். So so hats off to you and yes, நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நீங்கள் எதிர்பார்த்தது வீடியோ நிறையா வந்து லைக், கமெண்ட், ஷேர், ட்வீட்னு போயிட்டே இருக்குது. And Thalapathy sixty three and Thala fifty nine posters பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு பண்ணிடுங்க. அண்ட் உங்களுக்கு பிடிச்சா மறக்காமல்
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி பெல் பட்டன் தட்ட சொல்லிடுங்க.
பிகில உடனே தட்டிடுங்க. Until then, take care from Milan Swathi Krishnan.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்டில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னா, ஹவுஸ் ஓனர் படத்தோட இயக்குனர் பேர் என்ன?
Option A Anitha Udeep, option B Pushkar Gayathri, option C Lakshmi Ramakrishnan and option D Sudha Kongara. இந்த நாலு பேரில் எது கரெக்டான ஆன்சராக இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கூகுளெல்லாம் போய் நோண்டி பார்க்காம கமெண்ட்டில் டக்குன்னு பதிவு பண்ணிட்டு உங்களுக்கு இது ஆன்சர் கரெக்டு அப்படின்னு தோணுச்சுன்னா பக்கத்தில் என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் மெயில் ஐடியை போட்டுறீங்க. சப்போஸ் எல்லாத்துக்குமே தர முடியாது, அதனால் குலுக்கிற முறையில் யாருக்கு வந்துட்டு அழகான பரிசு விழுகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அண்ட் பரிசு விழுகிறவங்களுக்கு என்ன கிடைக்கும்?
இந்த வாரத்துக்கான வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கான டிக்கெட் கிடைக்கும் அப்படின்னு ஹாப்பியாக சொல்லுவோம்.
டிக்கெட் கிடைக்கும். எஸ்,
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள்.
டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.